Hello viewers, welcome to REA'S Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் எக் பிரெட் டோஸ்டட் மஞ்சூரியன் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதை செய்ய ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். அஞ்சு பல் பூண்டு பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அது கூட மூணு முட்டை எடுத்துக்கலாம். எட்டுலேருந்து பத்து பிரெட் ஸ்லைஸை எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் மூணு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. மூணு முட்டையை உடச்சி ஊற்றினதுக்கப்புறமா இதில் சால்ட், பெப்பர் எதுவும் சேர்க்காம ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த எல்லோ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு பிரெட் ஸ்லைஸ் எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச முட்டையில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து பேனில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ரெண்டு பக்கமும் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா பிரெட் ஸ்லைசஸையும் நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இப்போ ஒரு பிளேட்டில் பிரெட் ஸ்லைஸை வச்சு ஃபஸ்ட்டு ஹாரிசாண்டலில் த்ரீ பீஸாகவும் வெர்டிக்கலில் த்ரீ பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணும்போது மொத்தம் எயிட் பீசஸாக வரும். இந்த மாதிரி இருந்தால் தான் கரெக்டாக வெந்து வரும் ப்ரெட்டு. அதனால எல்லாத்தையும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி கட் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுமே மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம பொடியாக நறுக்கி வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூட பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பொடியாக நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போது தக்காளி வதங்கிறதுக்காக கால் டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் தக்காளி சீக்கிரமாக வதங்கி வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பிஞ்ச் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, கால் table spoon instant chicken masala, கால் டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி லிக்விடான கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தாங்க நம்ம ப்ரெட்டு சேர்த்த உடனே நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இப்போ நம்ம உப்பு செக் பண்ணி மறுபடியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம முட்டையில் டிப் பண்ணி டோஸ்ட் பண்ணி கட் பண்ணி வச்ச ப்ரெட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் வரும். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான பிரெட் எக் டோஸ்டட் மஞ்சூரியன் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப அட்டகாசமாக சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.